காஜாங்கில் கத்தியால் பொதுமக்களை தாக்கிய சீன நாட்டு பெண்ணை மனநல பரிசோதனைக்கு அனுப்ப உத்தரவு. கோலாலம்பூரில் 3 பஸ்கள் பறிமுதல், JPJ நடவடிக்கை. குடிநுழைவுத்துறையின் அதிரடி சோதனை, 94 சட்டவிரோத குடியேறிகள் கைது. ஸ்ரீபத்தாலிங்கில் பல் மற்றும் அழகியல் மருத்துவ சேவைகள் வழங்கும் சட்டவிரோத அழகு நிலையம், 2 பெண்கள் கைது. இதற்கு முன் அரசாங்கத்திற்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறியிருந்த பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் முஹிடின் யாசினும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். அரசாங்கம் கொடுமையாக இருப்பதோடு கிளாந்தானுக்கு ஒதுக்கீடு வழங்கவில்லை என்பது உட்பட அவர் 100க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகளை கூறியுள்ளார். குறிப்பிட்ட 3 தகவல் ஆதாரங்கள் தவறானவையா அல்லது வேறு விதமாக என்பதை தீர்மானிக்க மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையத்தின் MCMC விசாரணையின் முடிவுகளுக்காக தாம் காத்திருப்பதாக கடந்த வாரம் அன்வார் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதேவேளையில் அந்த ஆதாரம் உண்மையானது அல்ல மற்றும் தான் தவறு செய்துவிட்டதாக MCMC உறுதிப்படுத்தினால் முஹிடினிடம் மன்னிப்பு கேட்பதில் தனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்றும் அன்வார் கூறினார். வெளிநாட்டினர் நாட்டிற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்திருந்த போதிலும் அவர்கள் மீது அரசாங்கம் சுமையை ஏற்படுத்தியதாக பெர்சத்துவின் தலைவருமான முஹிடின் கேள்வி எழுப்பியிருந்ததாக அன்வார் கூறியிருந்தார். மின்சாரம் மற்றும் ரோன் 95 பெட்ரோலுக்கான இலக்கு மானியங்களை அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் இதனால் நாட்டின் நிதி பற்றாக்குறையை குறைக்கும் அதே வேளையில் மக்களுக்கு தொடர்ந்து உதவ முடியும் என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
68வது தேசிய தினத்தை முன்னிட்டு ரெஃப்ளேசியா மலரின் பெயரை மாற்ற வேண்டும் என்று மாச்சாங் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் Wan Ahmad Fayhsal Wan Ahmad Kamal நாடாளுமன்றத்தில் முன்மொழிந்தார்.
Sempena Hari Kebangsaan yang ke-68 ni dan juga semangat Yang Berhormat Tambun yang mengajak kita melihat sejarah kita di luar kerangka kolonial, boleh tak Yang Berhormat Menteri menggunakan kuasa yang Yang Berhormat Menteri ada dalam NERS ini, Jabatan Alam Sekitar, untuk menukar nama bunga terbesar di Malaysia, iaitu Rafflesia. Rafflesia ni nama diambil sempena nama Stamford Raffles. Penjajah kita, orang yang tak berakhlak, tak beretika, kita bagi nama yang begitu baik pada bunga kita. Mungkin Yang Berhormat Menteri boleh cadangkan kepada kabinet, carilah nama lain lebih cantik, nama Anwar Ibrahim pun tak apa.
Tak ada masalah. Asalkan yang lebih baik. We have been living under his shadow for 68 years. Tak baik begini, Yang Berhormat Menteri.
இந்நிலையில் ஃபைசாலுக்கு பதிலளித்த இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை துறையின் தற்காலிக அமைச்சர் ஜொஹாரி கானி அவரின் அந்த முன்மொழிவை கவனத்தில் எடுத்ததாகவும் புதிய பெயர் பரிந்துரைக்க விரும்புவோர் அதை முன்வைக்கலாம் என்றும் தெரிவித்தார். ரெஃப்ளேசியா என்ற பெயர் சிங்கப்பூரின் முதல் குடியிருப்பாளரான ஸ்டெம்ஃபர்ட் ரெஃப்ளஸின் நினைவாக வைக்கப்பட்டது என்றும் அதேவேளை அவர் ஒழுக்கக்கேடான நெறிமுறையற்ற நபர் என்றும் குறிப்பிடப்பட்டது. 1818ஆம் ஆண்டு சுமத்ரா மற்றும் போர்னியோ காடுகளில் நடைபெற்ற ஆராய்ச்சி பயணத்தில் இந்த மலர் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த முயற்சிக்கு தலைமை தாங்கிய ரெஃப்ளஸின் நினைவாக அப்பெயர் வைக்கப்பட்டது. மேலும் மலாய் மொழியில் இந்த மலர் பக்மா மலர் என அழைக்கப்படுகிறது. அதிக செலவுகள் காரணமாக மலேசியா ஃபோர்முலா 1 F1 grand prix பந்தயங்களை நடத்த எந்த திட்டமும் இல்லை என்று இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனாயோ மக்களவையில் தெரிவித்தார். F1 பந்தயங்களை நடத்துவதற்கு அதன் உரிமையாளரிடம் மலேசியா ஆண்டுதோறும் சுமார் 300 மில்லியன் ரிங்கேட்டை செலுத்த வேண்டும் என்றும் 3 முதல் 5 ஆண்டுகள் வரை நீடிக்கும் இப்பந்தயத்திற்கு மொத்தம் 1.5 பில்லியன் ரிங்கேட் வரை செலவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனினும் மலேசியா F1 பந்தயங்களை நிரந்தரமாக நடத்தாது என்பதற்கான அர்த்தமல்ல என்றும் வருங்காலத்தில் நடத்தப்படலாம் என்றும் ஹனா வலியுறுத்தினார். மலேசியா முதன் முதலில் 1999ஆம் ஆண்டு F1 grand பிரிக்ஸை நடத்திய நிலையில் 2017ஆம் ஆண்டு வருவாய் குறைவின் காரணமாக புத்ராஜெயா ஓஸ்டிங் உரிமைகளை புதுப்பிக்காமல் விலகியது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை SIC தலைமை நிர்வாக அதிகாரி அஸ்ஹான் ஷஃப்ரிமான் அனீஃப் மலேசியா F1 hosting உரிமையை விட்டுக் கொடுத்தது மிகப்பெரிய தவறு என்று கூறினார். நேற்று ஸ்ரீபுத்தாலிங்கில் சட்டவிரோதமாக பல் மற்றும் அழகியல் மருத்துவ சேவைகள் வழங்கி வந்த அழகு நிலையம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்தோனேசியாவை சேர்ந்த 27 மற்றும் 37 வயதுடைய 2 பெண்கள் கைது செய்யப்பட்டனர். கோலாலம்பூர் மற்றும் புத்ராஜெயா சுகாதாரத்துறையின் பல் சுகாதார பிரிவினர் காவல்துறையினருடன் இணைந்து நடத்திய இந்நடவடிக்கையின் போது அந்த அழகு நிலையத்தில் 2 வாடிக்கையாளர்கள் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
சந்தேக நபர்கள் Instagram மூலம் வெனீர், போட்டோக்ஸ் உள்ளிட்ட சேவைகளை 4000 ரிங்கேட் முதல் 12,000 ரிங்கேட் வரை விளம்பரப்படுத்தியுள்ளனர். இத்தகைய சிகிச்சைகளை பதிவு செய்யப்பட்ட பல் மருத்துவர்கள் மற்றும் சான்றளிக்கப்பட்ட மருத்துவர்கள் மட்டுமே வழங்க வேண்டும். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இருவரும் தனியார் சுகாதார வசதிகள் மற்றும் சேவைகள் சட்டம் மற்றும் பல் மருத்துவ சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். பொதுமக்கள் தகுதியும் அங்கீகாரமும் பெற்ற மருத்துவர்கள் மூலமே சிகிச்சை பெற வேண்டும் என்றும் அதிகாரிகள் எச்சரித்தனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
காஜாங்கில் சாலை விபத்துக்கு பிறகு வெறிப்பிடித்தவர் போல் கையில் கத்தியோடு பொதுமக்களை தாக்கி எழுவருக்கு காயம் விளைவித்த சீன நாட்டு பெண் மனநல பரிசோதனைக்கு செல்ல உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 13ஆம் தேதி Kajang மெட்ரோ பாயிண்ட் வளாகத்தில் அத்தாக்குதலை நடத்தியதாக அப்பெண் மீது 8 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது உள்ளூர் பொது பல்கலைக்கழக மாணவியான 24 வயது லியூ திங் ஒன்றும் விளங்காதது போல் குழப்பத்தில் இருந்ததைக் கண்டு மனநல பரிசோதனைக்கு அரசு தரப்பு விண்ணப்பித்தது. Kajang செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி அவ்விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு பேரா தஞ்சோங் ரம்புத்தானில் உள்ள உலுக்கிந்தா மனநல மருத்துவமனைக்கு அப்பெண்ணை அனுப்ப உத்தரவிட்டார். செப்டம்பர் 19ஆம் தேதி வழக்கு மறுசெவிமடுப்புக்கு வரும் என அறிவித்த நீதிபதி சந்தேக நபருக்கு ஜாமீன் வழங்க மறுத்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கோலாலம்பூர் மாநகரில் தினசரி சேவையில் ஈடுபட்டிருந்த பஸ்களுக்கு எதிராக JPJ எனப்படும் சாலை போக்குவரத்து துறை மேற்கொண்ட நடவடிக்கையில் 3 பஸ்களை பறிமுதல் செய்தது. கடந்த ஏப்ரல் மற்றும் ஜூன் மாதத்தில் இருந்து ரோடெக்ஸ் அல்லது சாலை வரியின்றி அந்த பஸ்கள் செயல்பட்டு வந்ததால் அவை முடக்கப்பட்டன. இது தவிர அந்த பஸ்களுக்கான புஸ்பாக்கும் பரிசோதனை சான்றிதழும் கடந்த மே மற்றும் ஜூன் மாதத்தோடு காலாவதியாகிவிட்டது. உள்நாட்டு ஓட்டுநர்கள் ஓட்டி சென்ற அந்த பஸ்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு சாலை போக்குவரத்து சட்டத்திற்கு ஏற்ப அந்த பஸ்களுக்கு எதிராக குற்றப்பதிவும் வழங்கப்பட்டுள்ளதாக கோலாலம்பூர் சாலை போக்குவரத்து துறையின் இயக்குநர் ஹமீடி அடாம் தெரிவித்தார். சாலை போக்குவரத்து விதிமுறைகளை மீறி நகர்ப்புற பயணிகள் மற்றும் சுற்று பயணிகளை ஏற்றிச் செல்லும் பொது வாகனங்களை கடுமையாக கருதுவதாக அவர் கூறினார். சாலை போக்குவரத்து விதிகள் எப்போதும் பின்பற்றப்படுவதை உறுதிப்படுத்த நகரின் மையம் மற்றும் சுற்றுப்பயணிகளை ஈர்க்கும் இடங்களில் பஸ்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
Colours of India பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் South East Asia Deepavali festival and trade expo 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி செப்டம்பர் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food, panipuri, biryani, divine, Indian wedding, attire and accessories, sari, Bollywood, மண்ணின் மைந்தர்கள், மியூசிக் அண்ட் கல்ச்சர் என 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். அதோடு பிரம்மாண்ட LED அரங்குகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள். Mega sale, mega discounts. Sutera mall Johor Bahru ஜோரில்.
குடிநுழைவு துறையினர் மேற்கொண்ட 2 தனித்தனி அமலாக்க சோதனைகளில் செல்லுபடியாகும் ஆவணங்கள் இல்லாமல் வேலை செய்து வந்த 94 சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டனர். கடந்த திங்கட்கிழமை மேற்கொண்ட முதல் அதிரடி சோதனையில் 52 வெளிநாட்டினர் மற்றும் 71 உள்ளூர்வாசிகள் என மொத்தம் 123 பேர் பரிசோதிக்கப்பட்டனர் என்றும் அதில் 46 வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர் என்றும் மலேசிய குடிநுழைவுத்துறை இயக்குநர் ஜெனரல் டத்தோ ஜக்கரியா ஷபான் தெரிவித்துள்ளார். மறுநாள் நடைபெற்ற மற்றொரு தனி சோதனையில் சிலாங்கூரின் பலாகோங் மற்றும் பூச்சோங் பகுதிகளில் உள்ள தொழிற்சாலை மற்றும் அங்காடியில் 48 சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் Myanmar, Indonesia, Bangladesh, Nepal, Pakistan மற்றும் தாய்லாந்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் அனைவரும் விசாரணை மற்றும் மேல் நடவடிக்கைகளுக்காக பிரானாங் மற்றும் லெங்கெங் குடிநுழைவு தடுப்பு கிடங்கில் வைக்கப்பட்டுள்ளனர். நடத்தப்பட்ட அச்சோதனையில் சிலர் தப்பிக்க முயன்ற போதும் அவர்களின் முயற்சி அதிகாரிகளால் முறியடிக்கப்பட்டது. பொதுமக்களின் புகார்களின் அடிப்படையில் செல்லுபடியான ஆவணங்கள் இல்லாத வெளிநாட்டினரை வேலைக்கு அமர்த்திய முதலாளிகள் குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது என்று அவர் தெரிவித்தார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Klang பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள உணவகங்களில் கட்டண முகப்பிடங்களில் உணவு ஆர்டர் செய்வது போல் நடித்து தனது சொந்த QR குறியீட்டை வைத்து ஏமாற்றும் முயற்சியில் ஆடவர் ஒருவர் முயன்றுள்ளார். பிரிஸ்மா எனப்படும் மலேசிய முஸ்லிம் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் டத்து முகமது முசின் அப்துல் ராசாக்கிற்கு சொந்தமான உணவகத்தில் இச்சம்பவம் நடந்துள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் அந்த ஆடவன் உணவகத்திற்குள் சென்று 3 நாசிலமா ஆர்டர் செய்துள்ளான். பின்னர் தனது காரில் இருந்து பணம் எடுத்து வருவதாக வெளியே சென்ற அந்நபர் திரும்பி வரவில்லை. மற்றொரு வாடிக்கையாளர் பணம் செலுத்திய போதுதான் இந்த மோசடி சம்பவமும் உணவகத்தின் வங்கி கணக்கிற்கு பணம் வரவில்லை என்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் முகப்பிடத்தில் வேறு ஒரு QR குறியீடு ஒட்டப்பட்டிருப்பதை உணவக ஊழியர்கள் கண்டுபிடித்ததாகவும் இது குறித்து தமான் துன் டாக்டர் இஸ்மாயில் காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டதாக முகமது மூசின் கூறினார்.
உணவக ஊழியர்கள் ஆர்டரை தயாரிப்பதில் மும்முரமாக இருந்தபோது அந்த ஆடவன் ஒரு QR குறியீட்டை எடுத்து கட்டண கவுண்டரில் ஒட்டியுள்ளான். இந்த சம்பவம் முன்கூட்டியே கண்டறியப்பட்டது நீண்ட நேரம் சரிபார்க்கப்படாமல் இருந்திருந்தால் இதன் இழப்பு பெரிய தொகையாக இருந்திருக்கும் என முகமது மோசின் தெரிவித்தார். முந்தைய நாள் ரவாங்கில் உள்ள ஒரு வளாகத்தில் அந்த நபர் இதே தந்திரத்தை பயன்படுத்தியதும் தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக அவர் கூறினார்.
Cylita Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.